ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துருக்கறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெரிய பெரியசேமூரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாது இதில் ரெண்டு பெட்ரூம் வீடு வந்துட்டு எடுத்திருக்காங்க இது ஒரு ரெடி டு அக்குப்பை ஹவுஸ் வீட்டை சுற்றியுமே செக்யூர்டாக காம்பவுண்ட் வர அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட்டில் பார்க்கிங் யூனிட் இருக்குது நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் சிம்பிளான ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்காக இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்